என்பு மச்சை மாற்று சத்திர சிகிச்சை நிலையம் யாழ் போதனா வைத்தியசாலையில் திறந்து வைப்பு. யாழில் சுகாதார அமைச்சர் பங்கேற்ற கூட்டத்தில் குழப்பம் விளைவித்தவர் கைது. கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற ஆடிப்பிறப்பு பெருவிழா. மதுபான போத்தலால் அரசு பேருந்து மீது தாக்குதல், பயணியொருவர் காயம். ஜனாதிபதி வேட்பாளர்களினதும் முன்னாள் ஜனாதிபதிகளினதும் பாதுகாப்பை பலப்படுத்த நடவடிக்கை. யாழில் இடம்பெற்ற ஆடிப்பிறப்பு விழாவும் சோமசுந்தர புலவர் நினைவரங்கமும். ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவு, பகிரங்க அறிவிப்பை வெளியிட்ட மஹிந்தானந்த. தனது பதவி நிலை குறித்து அர்ஜுனா பகிரங்க தகவல். அரசு அலுவலகத்தில் பெண்ணுக்கு நேர்ந்த கதி, பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட 2 பணியாளர்கள். ராமர் சேது பாலத்தின் விரிவான வரைபடத்தை வெளியிட்ட இஸ்ரோ. இலங்கையில் ஏற்பட போகும் இரத்த களரி, முன்னாள் அதிபர் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. மலையக மக்களின் காணி உரிமை கோரிக்கையை குழி தோண்டி புதைக்காதீர்கள், தமிழ் முற்போக்கு கூட்டணி. 16வது நாளாகவும் தொடரும் மட்டக்களப்பு வேலையற்ற பட்டதாரிகளின் கவன ஈர்ப்பு போராட்டம்.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் என்பு மச்சை மாற்று சத்திர சிகிச்சை நிலையம் சுகாதார அமைச்சரால் சம்பிரதாயபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. அத்துடன் பல்வேறு நிகழ்வுகளிலும் அவர் கலந்து கொண்டார்.
வைத்தியசாலை விடுதிகள், சத்திர சிகிச்சை பிரிவுகளையும் போதனா வைத்தியசாலையின் அரும்பொருட்காட்சியகத்தையும் அமைச்சர் பார்வையிட்டார். அத்தோடு குருதி மாற்று சிகிச்சைக்கான உபகரணம் ஒன்றையும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வழங்கி வைத்ததுடன் ஞாபகார்த்தமாக மரக்கன்றையும் நாட்டி வைத்தார். அமைச்சரின் இந்த விஜயத்தின் போது சுகாதார அமைச்சின் செயலாளர் மஹிபால மற்றும் சுகாதார பணிப்பாளர் நாயகம் அசேல குணவர்தன, பாராளுமன்ற உறுப்பினர்களான அங்கஜன் ராமநாதன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி, வைத்தியசாலையின் அதிகாரிகள், பணியாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். வடக்கு மாகாண பிரதம செயலாளரின் அலுவலகத்தில் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தலைமையில் வடக்கு மாகாண சுகாதார நிலைமைகள் தொடர்பான முக்கிய உயர்மட்ட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இதன்போது வடக்கு மாகாணத்தின் சுகாதார நிலைமைகள் தொடர்பிலும் மேம்படுத்த வேண்டிய சுகாதார விடயங்கள் தொடர்பிலும் விரிவாக ஆராயப்பட்டது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களான சார்ல்ஸ் நிர்மலநாதன், சிவஞானம் ஸ்ரீதரன், அங்கஜன் ராமநாதன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles, வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இளங்கோவன், சுகாதார அமைச்சின் செயலாளர் RDPG Mahipala மற்றும் வைத்தியர் அசேல குணவர்தன, வைத்தியர்கள், யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட விரிவுரையாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
ஹொனரபிள் அங்கேயன் அவர்கள் சொன்னது போலையும் நான் அதை குறிப்பிட்டிருக்கிறேன். தீவு பகுதி வைத்தியசாலைகளில் பல குறைபாடுகள் இருக்கு. உதாரணத்துக்கு நெடுந்தீவு என்பது ஒரு தனி பிரதேச செயலாளர் பிரிவு இலங்கையில். ஆனால் அங்கே ஒரு ஆம்புலன்ஸ் போர்டு இல்லை. அங்கே இருக்கிற ஆக மிந்தி போனால் நேவின்ற உதவியோட ஒரு ஆம்புலன்ஸ் படகுல நோயாளர்களை ஏற்றி இறக்கலாமே தவிர ஆபத்தானவர்களை உடனே மாற்றத்துக்கான உள்ளூர் சேவையும் கூட மிக குறைவு. நயினாதீவு, அனலைதீவு, எழுவதீவு போன்ற இந்த தீவுகளில் இருக்கிற வைத்தியசாலைகளில் நிரந்தரமான வைத்தியர்கள் கூட அடிக்கடி மாற்றப்படுறாங்க. சில நேரங்களில் வைத்தியர்கள் இல்லை. அதே போல் வடமராட்சி கிழக்கில் இருக்கிற அம்பன் வைத்தியசாலை, சாவகச்சேரியில் இருக்கிற பரணி வைத்தியசாலை, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் போன்ற இடங்களில் பின்னிலையில் உள்ள பல வைத்தியசாலைகள் மிகப்பெரிய குறைபாடுகளோடு இயங்குகின்றன. இப்ப சரியான ஒரு ஆவணப்படுத்தல் வேணும். இவற்றுக்கான தீர்வு ஒன்று ஏற்படுத்தப்பட வேணும். அண்மையில் வேரவில் பகுதியிலிருந்து கூட உடனடியாக நோயாளர்களை கொண்டு செல்ல முடியாததால் 6 மாத காலத்தில் 2 மரணங்கள் நடந்தது. நான் கவர்னருக்கு அது பற்றி கடிதம் எழுதிய பொழுது ஆளுநருடைய பெரும் முயற்சியால் அந்த வீதி உடனடியாக 30 மில்லியன் ரூபாய் செலவுகளில் உடனே செய்யப்பட்டு இப்போ ஓரளவுக்கு அந்த பேஷண்ட்ஸுக்கு ஒரு அவசரம் என்றால் பேஷண்ட்ஸ் உடனே கிளிநொச்சிக்கோ முழங்காவிற்கோ மாற்றப்படுறார்கள். காரணம் அதுக்கு ஆளுநருக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும், அவருடைய அந்த பெருமுயற்சி. அதே போல் இலங்கையில் இருக்கின்ற பல இடங்களில் தாதியர் குறைபாடு இருக்குதான். ஆனால் இங்கே இருக்கிற தாதியர் குறைபாடு என்பது ஒரு வித்தியாசமானது. டாக்டர்ஸுக்கும் சிலர் இங்கே வர்றார்கள் இல்லை, நீங்கள் குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் உங்களோட இடத்துக்கு போகலாம். அதே போல் தாதியர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் வேலை செய்தால் போகலாம் என்ற அடிப்படைகளில் தாதியர்களுக்குரிய அந்த நியமனம் நிறைய இடங்களில் வேக்கண்டாகவே இருக்குது. அது ஒரு மருத்துவத்துறையில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவு இந்த பகுதிகளில். ஆகவே தாதியர்களுடைய குறைபாட்டுக்கு என்ன மெக்கானிசம், என்ன ஒரு பொறிமுறையை எவ்வாறு உருவாக்குறது? அதே போல தான் தாதிய குறைபாடு போல தொண்டர்கள், இப்போ மிட்வைஃப், அட்டெண்டன்ஸ் போன்றவர்களுடைய குறைபாடுகளும் மிகப்பெரிய அளவில் இருக்கு. உதாரணத்துக்கு சிற்றூழியர்கள் பல இடங்களில் பல வைத்தியசாலைகளுக்கான சிற்றூழியர்கள் இல்லாத குறைபாடு மிகப்பெரிய அளவில் காணப்படுது. அப்ப எப்படி அந்த வைத்தியசாலைகளை கொண்டு இயக்கிறது? ஏற்கனவே கௌரவ ஹொனரபிள் மினிஸ்டர், நீங்கள் ஏற்கனவே நான் நினைக்கிறேன் தொண்டர்களாக இருந்தவர்களுக்கு நியமனம் வழங்குவதற்கான நேர்முகம் நடந்தது. ஆனால் நேர்முகம் நடந்து அவர்களுக்கு நியமனம் வழங்கப்படவில்லை. அப்போ அவர்களுக்கு நேர்முகம் நடத்தி காலம் 2019ஆம் ஆண்டில் கோல் பண்ணப்பட்டு நேர்முகம் நடந்தது. இன்றைக்கு 2024 ஆகியும் அவர்களுக்கான நியமனம் வழங்கப்படவில்லை. அந்த நியமனங்கள் வழங்கப்பட்டாலே ஓரளவுக்கு இந்த ஆளணிகளில் இருக்கிற விஷயங்களை நாங்கள் ஓரளவுக்காவது ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு கொண்டு வரலாம்.
You will have to check with the The Management Services Division whether we can have a different devise a different mechanism of recruiting nurses from the northern province so that they can stay in the province for a longer period of time. And also possibly we get approval last week in the cabinet also Honorable Douglas Jayananda raised this matter about recruiting junior staffers to the hospitals. Possibly President will
யாழ்ப்பாணத்தில் சுகாதார அமைச்சர் பங்கேற்ற கலந்துரையாடலில் குழப்பம் விளைவித்தார் என்ற குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வடக்கு மாகாணத்தின் சுகாதார மேம்பாடுகள் தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண சபை கேட்போர் கூடத்தில் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன, பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடக்கு மாகாண ஆளுநர், சுகாதாரத்துறை உயரதிகாரிகள், வைத்தியர்களின் பங்கேற்புடன் இன்று இடம்பெற்றது. இதன்போது கூட்டத்தில் அனாமதேயமாக பங்கேற்ற ஒருவர் கலந்துரையாடலை முகநூல் வழியாக நேரலையில் ஒளிபரப்பியிருந்தார். இதனையடுத்து முகநூல் நேரலை செய்ய வேண்டாம் எனவும் அவரை அங்கிருந்து வெளியேறுமாறும் அதிகாரிகள் தெரிவிக்கவே அதனை மறுத்து தொடர்ந்து அமர்ந்திருந்தார். இதன்போது கூட்ட நிறைவில் அங்கு சுகாதார அமைச்சருடன் பேச முற்பட்ட நிலையில் அமைச்சர் அங்கிருந்து செல்லவே கூட்டத்தில் நின்ற அதிகாரிகளுடன் குழப்பத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து சத்தமிட்டவாறே ஆளுநர் மற்றும் அதிகாரிகள் கலந்துரையாடிய பிரதம செயலக அலுவலகத்தில் சென்று முரண்பாட்டில் ஈடுபட்டார். அதிகாரிகள் வெளியேறச் சொல்லியும் தொடர்ந்து முரண்பாட்டை ஏற்படுத்தவே போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சாவகச்சேரி போலீசார் குழப்பத்தில் ஈடுபட்ட நபரை கைது செய்தனர். சந்தேக நபரை சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்துள்ள போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஆளுநர் உள்ளிட்ட உயரதிகாரிகள் பங்கேற்ற கலந்துரையாடலில் அனாமதேயமாக குறித்த நபர் நுழைந்தமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் சாவகச்சேரி வைத்தியசாலை முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவும் அழையா விருந்தாளியாக பங்கேற்று முகநூல் நேரலை செய்தமையும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
வடக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம் மற்றும் மாவட்ட செயலகம் இணைந்து நடாத்திய ஆடிப்பிறப்பு பெருவிழா இன்று கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது.
மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள், மாவட்டத்தின் கலைஞர்கள், பாடசாலை மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். குறித்த நிகழ்வில் பாடசாலை மாணவர்களின் கலை நிகழ்வுகள் ஆடிப்பிறப்பு நிகழ்வை அலங்கரித்தன. அத்துடன் ஆடிக்கூழும் அனைவருக்கும் பரிமாறப்பட்டது.
மதுபான போத்தலால் அரச பேருந்து மீது தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் பயணி ஒருவர் காயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபை வவுனியா சாலைக்குரிய ND 9941 இலக்க பேருந்து மீது இவ்வாறு தாக்குதல் 2 மணியளவில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
Kilinochchi வைத்தியசாலையை அண்மித்த பகுதியில் வைத்து தனியார் பேருந்து காப்பாளர் ஒருவரினால் பியர் போத்தல் மூலம் பேருந்துக்கு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தாக்குதலை மேற்கொண்ட நபர் பொதுமக்கள், பயணிகள், சாரதி மற்றும் காப்பாளரினால் பிடிக்கப்பட்டு கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் பியர் போத்தலின் கண்ணாடி துகள்கள் பட்டு பயணி ஒருவரும் காயமடைந்துள்ளார். சாரதி பேருந்தில் பயணம் செய்த பயணிகளுக்கு எந்தவிதமான ஆபத்தும் வராமல் பாதுகாப்பாக பேருந்தை நிறுத்தியுள்ளார். தனியார் பேருந்து குழுவினருடன் ஏற்பட்ட நேர பிரச்சினை காரணமாக இந்த செயல் நடைபெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் மேலும் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களினதும் முன்னாள் ஜனாதிபதிகளினதும் பிரத்யேக பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்பார்வை செய்ய குழு ஒன்று நியமிக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
இதேவேளை சகல பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் ஒருங்கிணைப்பதற்கும் பிரதி போலீஸ் அதிபர் ஒருவரை நியமிப்பதற்கும் பரிந்துரைத்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அமைச்சரவை பத்திரம் ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கம் நடாத்திய ஆடிப்பிறப்பு விழாவும் நவாலியூர் சோமசுந்தர புலவர் நினைவரங்கமும் இன்றைய தினம் காலை 11:30 மணிக்கு நவாலி மகா வித்தியாலயத்தில் தமிழ் சங்க தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் வேல்நம்பி தலைமையில் இடம்பெற்றது.
நிகழ்வின் ஆரம்பத்தில் நவாலியூர் சோமசுந்தர புலவரின் திருவுருவச் சிலைக்கும் பாடசாலை நிறுவனர் பண்டிதர் தம்பையாவின் திருவுருவச் சிலைக்கும் மாலை அணிவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் பாடசாலை அதிபர் கிருஷ்ணானந்தா வாழ்த்துரையையும் ஜீவா சஜீவன் தொடக்க உரையையும் வழங்கினார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக தமிழ்துறை பேராசிரியர் செல்வரஞ்சிதம் சிவசுப்பிரமணியம் ஆடிப்பிறப்பும் நவாலியூர் சோமசுந்தர புலவரும் என்ற பொருளில் சிறப்புரையாற்றினார். பாடசாலை மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. நிகழ்வில் தமிழ்ச்சங்க பொதுச் செயலாளர் செந்தமிழ் சொல்லருவி சந்திர மௌலீசன் லலீசன், யாழ்ப்பாணம் மறைக்கோட்ட முதல்வரும் தமிழ்ச்சங்கத்தின் உபத்தலைவருமாகிய அருட்பணி ஜெரோம் செல்வநாயகம், யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்வியல் துறை விரிவுரையாளர்களான கலாநிதி விஜயபாஸ்கர், சத்யகுமார், சர்வேஸ்வரா, நடனத்துறை முன்னாள் தலைவர் கலாநிதி அருட்செல்வி, தமிழ்ச்சங்க பொருளாளர் துஷிகரன், ஆட்சிக்குழு உறுப்பினர்களான ஐங்கரன், நிவேதன், விரிவுரையாளர் வேல் நந்தகுமார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை வேட்பாளராக பரிந்துரைப்பதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமகே தனது ஆதரவை தெரிவித்துள்ளார்.
எனினும் பொதுஜன பெரமுன தரப்பில் கூறப்படும் தம்பிக்க பெரேராவுக்கு ஆதரவளிப்பது தொடர்பில் தாம் தீர்மானிக்கவில்லை என்றும் அளுத்கமகே குறிப்பிட்டுள்ளார். விக்ரமசிங்கவின் முதிர்ச்சி, சர்வதேச அனுபவம் மற்றும் தீர்க்கமான நடவடிக்கைகள் ஆகியவை அவர் நாட்டை வழிநடத்துவதற்கு பொருத்தமானவர் என்பதற்கான முக்கிய அம்சங்கள் என்று அவர் எடுத்துரைத்துள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன விரைவில் இது தொடர்பான கொள்கை அடிப்படையிலான தீர்மானத்தை எட்டும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதன்படி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்படுவார். அவருடன் இணைந்து உருவாக்கப்படும் புதிய கூட்டணியில் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மருத்துவ நிர்வாகத்துறையிலிருந்து பதவி விலகுவதாக சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் அர்ஜுனா தெரிவித்துள்ளார்.
இந்த விடயம் தொடர்பில் அவர் தனது சமூக வலைதள பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த பதிவில் அவர் மேலும் கூறுகையில், இன்றிலிருந்து இந்த கரைபடித்த முறைமையில் மருத்துவ நிர்வாகியாக வேலை செய்ய மாட்டேன். அதேவேளை உங்கள் வைத்தியசாலைகளில் ஏதேனும் குறைகள் இருந்தால் அதை ஒரு அரசியல்வாதியிடம் தெரிவியுங்கள். நான் எங்கு சென்றாலும் PHC அதிகாரிகளும் எமது மக்களும் என் மனதில் இருப்பார்கள் என்று கூறியுள்ளார்.
தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையின் நிலாவளி கிளையில் சேவையாற்றும் 2 பணியாளர்களை பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்.
சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் காணொலியை அடிப்படையாக கொண்டு இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 3 நாட்களாக நிலாவளி பகுதியில் நீர் விநியோகம் முறையாக இடம்பெறவில்லை என தெரிவித்து வாடிக்கையாளர் ஒருவரினால் குறித்த அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. எனினும் அதற்கு உரிய பதில் வழங்கப்படவில்லை எனவும் அதனை வினவியதற்காக தாம் தாக்கப்பட்டதாகவும் அந்த வாடிக்கையாளர் தெரிவித்தார். இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் நீர்வளங்கள் அமைச்சர் ஜீவன் தொண்டமானின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இதனை அடுத்து சம்பவத்துடன் தொடர்புடைய 2 அதிகாரிகளையும் உடனடியாக பணியிடை நீக்கம் செய்து விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையின் தலைவர் நிஷாந்த ரணதுங்கவுக்கு பணித்துள்ளதாக விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்தார்.
எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதலாம் வாரத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்பட உள்ளது என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தருமான ஈஸ்வரபாதம் சரவணபவன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதலாம் வாரத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்பட உள்ளது என அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் அமைந்துள்ள அவரது காரியாலயத்தில் இன்று காலை சுகாதாரத்துறை அமைச்சர் ரமேஷ் பத்திரனவுடன் இடம்பெற்ற சந்திப்பினை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், சுகாதாரத்துறை அமைச்சர் சிநேகபூர்வ அடிப்படையில் எனது காரியாலயத்திற்கு வருகை தந்திருந்தார். இதன் பொழுது வடக்கின் சுகாதார நிலைகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. புற்றுநோய் சிகிச்சை நிலையமாக தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை காணப்படும் நிலையில் அதன் விருத்தி தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. 1300 வைத்தியர்கள் மற்றும் 500 தாதியர்கள் நாட்டினை விட்டு வெளியேறியுள்ள நிலையில் மேலும் 15 வைத்தியர்கள் மீள திரும்பியுள்ளதாகவும் பொருளாதார நெருக்கடி குறைகின்ற பொழுது மீள நாட்டிற்கு திரும்புவார்கள் எனவும், இதேவேளை 850 வகையான மருந்துகளில் 40 வகையான மருந்து வகையே தட்டுப்பாடு காணப்படுகின்றது எனவும் ஊடகங்களை இதனை பெரிதாக்குவதாகவும் தெரிவித்தார். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க நிச்சயமாக இந்த தேர்தலில் போட்டியிட உள்ளதாகவும் எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதலாம் வாரத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்பட உள்ளது எனவும் தெரிவித்தார்.
இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சி ரணிலுக்கு ஆதரவு வழங்குமா என கேட்ட பொழுதும் எமது கட்சி பிரதான வேட்பாளர்களுடன் எமது அதிகார பகிர்வு உட்பட உரிமை சார்ந்த விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடி எமது மத்திய குழு முடிவெடுக்கும். இதேவேளை தமிழ் மக்கள் மத்தியில் பொது வேட்பாளர் தொடர்பில் நிலவுகின்ற கருத்தியலையும் அவருக்கு தெளிவுபடுத்தினேன். இதற்கு மக்கள், யாழ்ப்பாண மக்கள் தமது வாக்குகளை வழங்குவது அவர்களுடைய உரிமை தொடர்பானது எனவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
தேர்தலை பிற்போட முயற்சித்தால் நாட்டில் இரத்த களரி ஏற்படலாம் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்ச்சி ஒன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் குறிப்பிடுகையில், எதிர்வரும் அதிபர் தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் வேட்பாளர் ஒருவர் முன்வைக்கப்பட உள்ளதாகவும் அதற்கான வேட்பாளர் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதிபர் தேர்தல் கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும் எனவும் அதனை எந்த வகையிலும் ஒத்திவைக்க முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
லயன் காம்பராக்கள் தான் புதிய கிராமங்கள் என்று நீங்கள் இன்று கூற முயல்வதை நான் ஏற்க முடியாது என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதியை சந்தித்து உரையாடிய போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பெருந்தோட்டங்களில் வாழும் சுமார் 2 லட்சம் குடும்பங்களை தோட்ட நிர்வாகங்களின் நவீன அடிமைத்துவ பிடிகளிலிருந்து அகற்ற வேண்டும் என்பது தமிழ் முற்போக்கு கூட்டணியின் அரசியல் விஞ்ஞாபனத்தில் அடங்கியுள்ள முன்னணி கோரிக்கையாகும். அதை செய்யுங்கள், அதற்கு கொள்கை ரீதியாக ஆதரவு தருகின்றோம். ஆனால் லயன் காம்பராக்கள் தான் புதிய கிராமங்கள் என்று நீங்கள் இன்று கூற முயல்வதை நாம் ஏற்க முடியாது. இனியும் எமது மக்கள் மலை உச்சிகளில் மலை சாதி பழங்குடி மக்கள் போன்று வாழ்வதை நாம் ஏற்க முடியாது. மலை நாட்டு புதிய கிராமங்கள் அமைச்சு என்ற பொருளில் பெரும் தோட்டங்களில் காணி உரிமையுடன் கூடிய தனி வீட்டு புதிய கிராமங்களை அமைத்து காணி உரிமை கோரிக்கையை உங்கள் ஆட்சியில் 2015ஆம் ஆண்டு முதல் அரசியல் ரீதியாக ஆரம்பித்து வைத்த கட்சி தமிழ் முற்போக்கு கூட்டணியாகும். கடந்த வருடம் மலையக மக்கள் இந்நாட்டிற்கு வந்து 200 வருட பூர்த்தியை அரசியல் கட்சிகளும் தொழிற்சங்கங்களும் சிவில் அமைப்புகளும் நினைவு கூர்ந்த நிகழ்வுகளில் மேலெழுந்த பிரதான கோஷம் காணி உரிமை கோரிக்கையாகும் என தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் நிலைப்பாட்டை தெரிவிக்கும் எழுத்து மூல ஆவணம் ஒன்றும் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. குறித்த எழுத்து மூல ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சில விடயங்களாக, நீங்கள் நமது மக்களுக்கு உறுதியளித்த வீட்டு வதிவிட காணிகளை புவியியல் ரீதியாக தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு அண்மித்ததாக அதிகபட்சம் 3 கிலோமீட்டருக்கு உட்பட ஸ்தலங்களில் வழங்குங்கள். காணியின் விஸ்தீரணம் அந்த பிரதேச செயலக பிரிவில் காணி வழங்கலின் போது கடைபிடிக்கப்படும் நடைமுறைக்கு ஏற்ப இருக்க வேண்டும். காணி உரிமை பத்திரத்தின் சட்ட அந்தஸ்து நாட்டில் ஏனைய பிரதேசங்களில் வழங்கப்படும் காணி உரித்த பத்திரங்களை ஒத்ததாக இருக்க வேண்டும். நான்காவதாக, காணி உரிமை பத்திரங்கள் குடும்ப பெண் தலைவிகளின் பெயர்களில் வழங்கப்பட வேண்டும் என நாம் விரும்புகின்றோம். இது பற்றி மேலும் நிபந்தனைகள் இருக்குமாயின் உங்களுடன் தொடர்ந்து உரையாட தமிழ் முற்போக்கு கூட்டணி தயாராகவே இருக்கின்றது. ஐந்தாவது விடயமாக, திருமணமான ஒவ்வொரு தம்பதிகளும் ஒரு குடும்பமாக கணிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் காணி வழங்கப்பட வேண்டும். ஆறாவதாக, இயன்றோர் தமது காணிகளில் வீடுகளை கட்டிக்கொள்ளட்டும், இயலாதோர் அரசாங்கம் மற்றும் இந்திய சர்வதேச வீடமைப்பு திட்டங்களில் இடம்பெறட்டும் போன்ற சில கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் 16வது நாளாகவும் இன்றைய தினம் மட்டக்களப்பு நகரில் கவனஈர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்தனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஒன்று கூடிய பட்டதாரிகள் இன்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமது தொழில் உரிமையினை உறுதிப்படுத்துமாறு கோரி மட்டக்களப்பு மாவட்ட வேலையேற்ற பட்டதாரிகள் ஒன்றியத்தினால் இந்த போராட்டம் தொடர்ச்சியான முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. வயது ஏறுகின்றது, வாழ்க்கை போகின்றது, வேலை வேண்டும், நாம் கண்ட கனவு பொய்யாக்கி விடுமோ, பட்டம் வீட்டில் நாங்கள் நடு ரோட்டில், இவ்வாறான பல்வேறு வாசகங்கள் பொறிக்கப்பட்ட பதாதைகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமது போராட்டம் 16வது நாளை கடந்துள்ள போதிலும் இதுவரையில் தமக்கு சாதகமான பதில் எதுவும் வழங்கப்படாத நிலையில் தாங்கள் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்படுவதாக போராட்டத்தில் ஈடுபட்ட வேலையேற்ற பட்டதாரிகள் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள்.
மட்டக்களப்பு மாவட்ட பட்டதாரி சங்கத்தினால் தொடர்ந்து இன்றுடன் 16வது நாட்களாக எங்களது போராட்டம் மழை வெயில் பாராமல் கர்ப்பிணி பெண்கள் கை குழந்தைகளுடன் வந்து இந்த வெயிலில் நின்று நாங்கள் எங்களோட போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கோம். இதுவரை வந்து எங்களுக்கான சாதகமான பதில் எந்த அதிகாரிகளிடமிருந்தும் கிடைக்கப்பெறல. நாங்கள் வந்து பாடசாலை கல்வியை முடித்து பல்கலைக்கழகம் போய் இப்பவும் நாங்கள் வீதியில் இறங்கித்தான் எங்களோட வேலையை கேட்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் வந்து தள்ளப்பட்டிருக்கோம். ஏனைய மாகாணங்களை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் ஆயிரக்கணக்கான நியமனங்கள் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்காங்க, இப்போ வரைக்கும் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வந்து இதுவரைக்கும் அதுக்கான ஆலோசனைகள் எதையுமே முன்வைக்கவில்லை. நாங்கள் இதனால் கேட்டுக்கொள்றது என்னன்னு சொன்னால் எங்களோட கோரிக்கைகளை வந்து செவி சாய்த்து எங்களுக்கான தகுந்த நியமனங்களை தந்துதவுமாறு தாழ்மையுடன் குறித்த அதிகாரிகளிடம் கேட்டுக்கொள்கிறோம்.
இலங்கை வந்து ஒரு ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டிலே வந்து ஒவ்வொருத்தனும் தங்கள் உரிமைக்காக போராடுகின்ற முழு சுதந்திரமும் இருக்கின்றது. ஆகவே அவர்கள் தங்கள் உரிமைக்காக போராடுகின்ற பொழுது அரசாங்கம் ஒன்றை கவனிக்க வேண்டும். எவன் தனது உரிமைக்காக போராடுகின்றானோ அந்த உரிமை அவனுக்கு தகுதியானதா என்று மாத்திரம் பார்க்க வேண்டும். அவ்வாறு தகுதியானதாக இருந்தால் நிச்சயம் அவனுக்கான உரிமை வழங்கப்பட வேண்டும். நாங்கள் OLAL படித்து மாத்திரம் இவ்விடத்தை நின்று நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்யவில்லை. நாங்கள் இலங்கை அரசால், அதாவது அரச பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் பட்டம் முடித்து இவ்விடத்தை பல துறைகளிலே பட்டம் முடித்த பட்டதாரிகள் இங்கே இருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக குறிப்பாக கிழக்கு மாநிலத்திலே, குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே தொடர்ந்தும் 16 நாட்களாக இந்த கவனீர்ப்பு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
இந்த போராட்டத்திலே வந்து இதுவரைக்கும் எங்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்கப்பெறவில்லை. ஆகவே இந்த கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல் பிரமுகர்கள், கௌரவத்திற்கும் மதிப்புக்கும் உரிய அரசியல் தலைவர்கள், இந்த கிழக்கு மாகாணத்தை நிர்வாக ரீதியாக நிர்வகிக்கின்ற அரசின் நிர்வாக உயர் அதிகாரிகள் எங்களுக்கான சரியான ஒரு தீர்வை பெற்று தாருங்கள். இங்கே வந்து எங்களுடைய பிரச்சனையை நீங்கள் கேட்டறிந்து அதிமேதகு ஜனாதிபதியிடம் எங்களுடைய பிரச்சனையை கதைத்து எங்களுக்கான ஒரு முடிவை நீங்கள் சரியான முறையில் பெற்றுத்தாருங்கள். நீங்கள் இவ்வாறான முடிவை பெற்றுத்தராவிட்டால் எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து 16 நாட்கள் மட்டுமல்ல, 116வது நாள் ஆனாலும் எங்களுடைய போராட்டம் நிச்சயமாக தொடரும். நாங்கள் இரவு பகலாக கண் விழித்து படித்த இந்த பட்டங்களை நாங்கள் விரிமுறையம் செய்யலாது. எங்களுக்குரிய குறிப்பிட்ட காலத்தில் எங்களுக்குரிய நியமனங்களை இந்த அரசாங்கம் வழங்கப்பட வேண்டும். நாங்கள் இந்த அரசாங்கம் வந்து எங்களிடத்திலிருந்து பல வரிகளை பெற்று, அரசாங்கம் வந்து பல வரிகளை பெற்று இந்த நாட்டை நிர்வகிக்கின்றது. அந்த வரிகள் வந்து தவறல்ல, அது நாங்கள் தவறாக என்று சொல்ல முடியாது. அது அரசாங்கத்துக்குரிய உரிமை அது. ஆகவே அரசாங்கம் தங்களுக்கான உரிமையை எங்களிடமிருந்து பெற்றுக்கொள்கின்ற போது நாங்கள் எங்களுக்கான உரிமையை இந்த அரசாங்கத்திடமிருந்து கோருவது தவறா? எனவே இந்த அரசாங்கம் தயவு செய்து எங்களுடைய பிரச்சனைகளை நிச்சயமாக பார்த்து எங்களுக்குரிய நியமனங்களை, இங்கே பல துறைகளில் பல பட்டங்களை பெற்ற பல பட்டதாரிகள் இருக்கின்றார்கள். அவர்கள் தயவு செய்து எல்லா துறைகளிலேயும் நியமனங்களை உள்வாங்கி எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தெய்வீக நீரில் மூழ்கியதாக கூறப்படும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான தரைப்பாலமான ராமர் சேது இணைப்பின் விரிவான வரைபடம் வெளியாகியுள்ளது.
தெய்வீக நீரில் மூழ்கியதாக கூறப்படும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான தரைப்பாலமான ராமர் சேது இணைப்பின் விரிவான வரைபடம் வெளியாகியுள்ளது. ஒளியியல் செயற்கைக்கோள் புகைப்படம், அதாவது ஆப்டிகல் சேட்டலைட் இமேஜின் சரிபார்ப்பின்படி குறித்த பாலம் 99.8% நீரில் மூழ்கியுள்ளது. இந்த பாலம் 29 மீட்டர் நீளமும் 8 மீட்டர் கடற்பரப்பு அளவிலும் நீண்டுள்ளது. வெளியிடப்பட்ட இந்த வரைபடம் 10 மீட்டர் தெளிவு திறன் கொண்டதுடன் 6 வருடங்களாக தரவுகள் சேகரிக்கப்பட்ட பின்னர் உருவாக்கப்பட்ட வரைபடமாகும். இதற்கமைய வெளியான தகவலின்படி பாலம் 1.5 கிலோமீட்டர் அகலம் கொண்டதாக கூறப்படுகின்றது. குறித்த வரைபடமானது அமெரிக்க செயற்கைக்கோள் ISAT-2 மேம்பட்ட கதிரியக்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. இந்த செயற்கைக்கோள் மூலம் 40 மீட்டர் ஆழம் வரையிலான கடற்பரப்பை கண்டறிந்து ஆழமாக ஊடுருவ அனுமதிக்கின்றது. முன்னதாக செயற்கைக்கோள் அடிப்படையிலான அவதானிப்புகள் கடலுக்கு அடியிலான கட்டமைப்பை மாத்திரம் வெளிப்படுத்தி இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.